ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். makkaludanmuthalvarthittam சிறப்பு முகாம் மீண்டும் தொடங்க இருக்குது. தற்போது ஊராட்சி அளவில் இந்த சிறப்பு முகாம்கள் நடத்த இருக்கிறாங்க. கடந்த ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி கோயம்புத்தூரில் makkaludanmuthalvar என்கிற திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வச்சாங்க. இந்த திட்டத்தின் நோக்கம் என்னன்னா, மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் இந்த முகாமில் மனுக்கள் வாயிலாக தெரிவித்தா ஒரு மாதத்துக்குள்ளே அது தொடர்பான நடவடிக்கை எடுத்து தீர்வு காணப்படுறது அந்த திட்டத்தின் நோக்கமாக இருக்குது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய ஜூலை 15 முதல் makkaludanmuthalvar திட்டத்தின் இரண்டாவது கட்ட சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு செய்தி குறிப்பில் அறிவிச்சிருக்காங்க. அதில் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, makkaludanmuthalvar திட்டத்தில் நகர்ப்புற உள்ளாட்சிகளில் நடைபெற்ற சிறப்பு முகாம்களில் 2,64,000 மனுக்கள் மற்றும் பிற சேவைகள் மூலம் 6,46,000 மனுக்கள் பெறப்பட்டு 30 நாட்களுக்குள் 8,74,000 மனுக்கள் மீது ஒரு மாதத்துக்குள்ளே நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு செய்தி குறிப்பு சொல்லுது. அந்த makkaludanmuthalvar திட்டம் தற்போது இரண்டாம் கட்டமாக ஊராட்சி அளவில் நடத்த தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் ஜூலை 15 முதல் செப்டம்பர் 15 வரை இந்த முகாம்களை நடத்திடுவோம். இந்த முகாம்களில் வாங்கக்கூடிய மனுக்கள் மீது ஆகஸ்ட் 15லேருந்து அக்டோபர் 15க்குள்ளே தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு makkaludanmuthalvar திட்டத்தின் இரண்டாம் கட்டமாக செயல்படுத்த முடிவு செஞ்சுருக்காங்க. இந்த இரண்டாம் கட்டத்தில் makkaludanmuthalvar திட்டத்தின் கீழ் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை உள்ளிட்ட 15 துறைகள் சார்ந்த மனுக்களும் இந்த முகாமில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊராட்சி லெவலில் இந்த முகாம்கள் நடைபெறுவதால் ஊராட்சியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுக்கு தமிழ்நாடு அரசு மூலமாக என்ன சேவைகள், என்ன தீர்வுகளை தேவைப்படுதோ அது நீங்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா, மனுக்களாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே தீர்வு காணப்படும் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க.